புதிய வீடியோவில் உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். இன்றைக்கி கோவை மாவட்டத்தில் KK புதூர்னு சொல்லக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய நவீனுடைய வாழ்க்கையில் நடந்த மோசமான ஒரு சம்பவத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த நவீன் எப்படி எனக்கு பழகப்பானார்னா, 2020 வருஷத்தில் நம்ம சேனலை பார்த்துட்டு என்னை அடிக்கடி வந்து சந்திப்பார். ஏன்னா நானும் ஆவிகள் சம்பந்தப்பட்ட ஒரு தேடலில் அதிகமாக இருந்த காலகட்டங்கள் அப்போது இந்த நவீன் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பார், அண்ணா இந்த மாதிரி வந்து கணுவாய்க்கு பக்கத்தில் ஒரு பெரிய ஒரு ரெசார்ட் ஒன்று இருக்குன்னா, அந்த ரெசார்ட்டுக்கு பக்கத்தில் ஒரு வீடு, அந்த வீட்டில் எப்பவுமே ஒரு அமானுஷ்யமாக சில சம்பவங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது, அந்த வீட்டுக்கு குடி போகிறவங்களுக்கு எல்லாமே அந்த பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டு இருந்தார். நான் சொன்னேன், வேண்டாம், உங்களுக்கு இது தேவையில்லாத வேலை, இது விட்டுடுங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அந்த நவீனை நான் வந்து கொஞ்ச நாளாக நான் பார்க்கவே இல்லை. சரி, ஏதாவது ஒரு ஒர்க்கு விஷயமாவோ இல்லை வெளியூர்கள் போயிருக்கலாம். ஏன்னா அவருடைய செல்லுக்கு நான் அடித்து பார்த்தேன், பட் ஃபுல் ரிங்கி போது யாரும் எடுக்கவே இல்லை. ஏன் நானும் ஒன்றும் அது பெருசாக எடுத்துக்கல. நானும் நம்மளுடைய ஐயா சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அதி தீவிரமாக போய்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டங்கள். 2021 வருஷத்தில் ஜூலை மாதம் 11ஆம் தேதி எனக்கு கூப்பிட்றாப்புல. ஏன்னா இப்போ இந்த வீடியோ பேசுறதுக்கு முன்னாடி நான் என்னோட டைரியில் எழுதி வச்சக்கூடிய விஷயத்தை எடுத்து தான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். ஏன்னா சில டேட்டுகள் நான் பர்டிகுலராக எழுதி வச்சுருப்பேன். அந்த டேட்டில் அந்த 11ஆம் தேதி எனக்கு அவர் கூப்பிட்றாரு. கூப்பிட போகும்போது ஃபுல் ரிங்கி போது நான் எடுக்கலை. மறுபடியும் சாயந்தரம் வரைக்கும் கூப்பிட்றாரு, நான் எடுக்கலை. ஏன்னா அன்றைக்கி ஒரு முக்கியமான வேலையில் இருந்தனால நான் ஃபோனை சைலண்டில் போட்டுட்டு என்னுடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டு இருந்தேன். ஏன்னா மார்க்கெட்டில் அதிகமான லோடு வந்துருச்சு, அதனால அதை கொஞ்சம் கணக்கு பார்த்துட்டு இருக்கறனால ஃபோனை தொந்தரவு வந்துடும், கன்ஃபியூஸ் ஆகிடுன்னு சொல்லிட்டு நான் அது பெருசாக நான் பல நேரங்களில் அந்த மாதிரி நான் பண்ணுறது உண்டு. அப்புறம் சாயந்தரம் 5 மணிக்கு ஃபோனை எடுத்து பார்க்குறேன், கிட்டத்தட்ட 21 மிஸ்டு கால் பக்கம் நவீன் கிட்ட இருந்து ஃபோன் வந்திருக்கு. நான் திரும்ப கூப்பிட்றேன். நான் கூப்பிட போகும்போது ரொம்ப குரல்லாம் ரொம்ப வந்து ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு கண்டிஷனில் இருந்து ஒருத்தர் பேசுனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நவீன் கிட்ட இருந்து எனக்கு அந்த குரல் கேட்குது. நான் கேட்குறேன், என்ன நவீன், என்ன ஆச்சு? ஆனால் இல்லைண்ணா உங்களை பார்க்கணுன்னா. பார்க்குறது ஒன்று என்ன குரல் ஒரு மாதிரியா இருக்குது, என்ன பிரச்சனை, வீடியோ கால் வான்னு சொல்கிறேன். இல்லைண்ணா நான் வரேன்ல, இப்போ கொஞ்ச நேரத்தில் பார்க்கலாண்ணே, வந்துடுறேன், நான் அந்த இடத்துக்கு வந்துடுறேன். நாங்கள் எப்பயுமே ஒரு இடம் சந்திப்போம். அந்த இடத்துக்கு வராப்புல நானும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். போகும்போது ஒரு காஃபி ஒன்று அன்னபூர்ணாவில் வாங்கிட்டு பார்சல் ஒன்று வாங்கிட்டு நானும் போகிறேன். ஏன்னா அப்படி காஃபி சாப்பிட்டே பேசிகிட்டு இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு அது கொஞ்சம் பிடிச்சமான, அந்த காஃபி சாப்பிட்டே பேசுறதுன்னு சொல்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். நான் உட்காந்துட்ருக்கேன். நவீன் வந்துட்டாப்புல, என்ன நவீன் என்ன ஆச்சுன்னா, அவர் இறங்கி பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா தான் கொண்டு வந்து விடுறாரு. அவங்க அப்பா என்னை பார்த்து ரொம்ப முறைச்சிட்டு போகிறாரு, என்னடான்ட்டு, எதுக்கு உங்கள் அப்பா திடீர்னு என்னை பார்த்து முறைக்கிறாரு அப்படின்ட்டு. வந்து உட்காந்துட்டு நவீன் சொன்ன விஷயம் எனக்கு ரொம்ப அப்படி தூக்கி வாரி போட்டுச்சுங்க. ஆனால் நான் உங்ககிட்ட அன்றைக்கி சொன்னேன் இல்லைங்கண்ணா, அந்த கணுவாய்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடுனா, அந்த வீட்டுக்கு குடி போனேண்ணா, நான் மட்டுமே குடி போனேண்ணா. என்னடா சொல்கிற அப்படின்னு. இல்லைண்ணே, நான் குடி போனேன், 50,000 ரூபா அட்வான்ஸு. அது ஒரு சின்ன ஒரு வில்லேஜ் தானே, அந்த வில்லேஜ் பேர் இப்போ சொல்ல வேண்டாம். அங்கே அந்த வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய ஏரி ஒன்று இருக்குண்ணே. அந்த ஏரியில் நான் போய் பரோட்டா வாங்கிட்டு போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு அந்த வீட்டுக்கு நைட் ஆனால் போய் தங்குறது, இதுதான் என்னுடைய வேலைண்ணே. 50,000 ரூபா அட்வான்ஸ் கொடுத்தனே, 7,500 ரூபா வாடகைண்ணே அப்படின்னு. சரிடா, மேலே என்ன நினச்சி சொல்ல. இல்லைண்ணே, அந்த வீட்டில் எந்த ஜாமானும் இல்லை, வெறும் ஃபேன் இருந்தது. நான் இங்கேருந்து வீட்டிலேருந்து ரெண்டு பாய் ரெண்டு தலைகாணி எட்டு போனேன். அப்பா அப்பப்போ வந்து தங்கிட்டு போகிறேன்னு சொன்னார். அதனால் அப்பாவும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அவருடைய டியூட்டியை பொறுத்து, நைட் டியூட்டினா அவர் வரமாட்டார், பகல் டியூட்டினா அவங்க வந்துடுவார் அப்படின்னு சொன்னான். சரிடா, மேலே என்ன நடந்து சொல்கிறாங்க. ஆனால் கரெக்டாக வந்து ஒரு அமாவாசைக்கு ரெண்டாவது நாள்ல அந்த வீட்டில் போய் படுத்துட்டு இருந்தேன். யாரோ ஒருத்தங்க கதவு தட்டுனாங்கண்ணா. நான் போய் கதவை திறந்து பார்த்தா ஒரு வயசான பெரியவர் இருந்து நின்றுட்டு இருக்காரு. அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி எனக்கு வந்து பசிக்குது, ஏதாவது இருந்தால் கொடு அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் என்னடா இந்த நேரத்தில் பிச்சைக்காரங்களாம் வந்து என்னத்துக்கு இந்த ஊரில் அப்படி தான் வருவாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு உள்ள பிரெட்டு இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு போய் அந்த பெரியவருக்கு போய் கொடுத்தனே. அந்த பெரியவர் வாங்கிட்டு போயிட்டாரு. ஆனால் போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொன்னார். நீ எத்தனை நாள் இருப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் சொன்னேன், நான் இங்கே ஒரு 2-3 மாதம் இருக்கலான் இருக்கேன்னு. அவர் ஒன்றுமே பேசல, அப்படியே போயிட்டாருண்ணே அப்படின்னு. அன்னைக்கு நைட்டுண்ணே நான் தூங்கிட்டு இருக்கேன். என்னுடைய பேண்ட்டை யாரோ உருவுற மாதிரியே இருக்குண்ணே. பர்டிகுலரான என்னுடைய பேண்ட்டை யாரோ உருவுறாங்கண்ணே. பேண்ட்டு கீழே கீழே இறங்கி இறங்கி வருதுண்ணே. நான் பெருசாக நான் இந்த அமானுஷ்யம் இந்த அதை தேடி தான் வந்திருக்கேன், பேயை ரிசர்ச் பண்ண தான் வந்திருக்கேன், பேயை சோதிக்க தான் வந்திருக்கேன்னு சொல்கிறது எனக்கு தெரியலண்ணே. அந்த நேரத்தில் எனக்கு அது ஞாபகமே வரல. நல்ல தூக்கம் வேற வருதுண்ணே அந்த நேரத்தில் எனக்கு. மறுபடியும் படுக்கிறாப்புல பேண்ட்டை இருக்குது. இவர் என்ன பண்ணிட்டாரு, பேண்ட்டை கழட்டி வச்சுட்டேன் நான். கழட்டி வச்சுட்டு இன்ட்ரெஸ்டோட படுத்துட்டேன். இன்ட்ரெஸ்டையும் கழட்டுறாங்கண்ணே.
அப்புறம் கையை காலையெல்லாம் யாரோ போட்டு அமுக்குறாங்க, கழுத்தில் நெரிக்கிற மாதிரி இருக்குண்ணே. அப்படி தொண்டையில் இருக்கக்கூடிய அந்த உமிழ் நீர் வெளியே வந்துருச்சுண்ணே. என்னுடைய ஆண் உறுப்பை யாரோ போட்டு இழுக்கிற மாதிரி ஒரு உணர்வுண்ணே. அதனால் வலி தாங்க முடியல. ஒரு 10-15 நிமிஷம் அந்த மாதிரி இருந்திருக்குண்ணே. ஜன்னலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூடி இருக்க ஜன்னலெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக மூடி இருக்கக்கூடிய ஜன்னலெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்பக்கமாக மூடி இருக்கான். ஆனால் அந்த ஜன்னல்லாம் நான் படுத்து பார்க்கும்போது உள் பக்கமாக இருக்கிற மாதிரி இருக்குண்ணே. அந்த வீடே வித்தியாசமாக இருக்குது. என்னன்னே ஒன்றுமே புரியலண்ணே. ஒரு அரை மணி நேரத்தில் அப்பா வந்துட்டார். அப்பா வந்தோடனே இந்த விஷயத்த சொன்னேன். அப்பாவும் நம்பலை. அப்பாவுக்கு அதுக்கப்புறம் இதயம் ரொம்ப வந்து பிரச்சனை வந்துருச்சுண்ணே அப்படின்னு சொன்னார். நான் இதெல்லாம் கேட்டுட்டு, இதெல்லாம் எதுக்கிட்ட உனக்கு வேண்டாத வேலை, நான் தான் சொன்னேன்ல இந்த மாதிரி விஷயங்களை நீ செய்யலாமாடா அப்படின்னு நான் சொல்கிறேன் அவங்ககிட்ட. அப்போ ஒரு விஷயம் சொன்னான் அவங்ககிட்ட பாருங்க, அண்ணே 50,000 ரூபா கொடுத்து அந்த வீட்டுக்கு போனேன், பேயெல்லாம் என் கண்ணுக்கு தெரியலண்ணே. ஆனால் பேய் ஒருத்தரை வந்து டிஸ்டர்ப் பண்ணுச்சுன்னா எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுதுண்ணே. அந்த வீட்டில் ஒரு பொண்ணு சூசைட் பண்ணி இறந்துருக்கு, அந்த பெண்ணோடைய ஆவி அங்கே இருக்குன்னு சொன்னாங்க. நானும் அந்த இடங்கள்ல எல்லா இடங்களையும் விசாரிச்சேனே. அந்த பொண்ணு அந்த வீட்டில் தங்கிட்டு அந்த ஏரியில் போய் தான் விழுந்து செத்துருக்கா. நான் தினமும் அந்த வீட்டுக்கு போகும்போதே அந்த அந்த ஏரி பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்றது வழக்கம். இது நான் ரெகுலராகவே செஞ்சுருக்கேனே. ஆனால் ஆவி என் கண்ணில் படலை. ஆனால் ஆவியோட தொந்தரவுகள் எனக்கு இருந்தது. இன்றைக்கி எனக்கு வந்து இந்த கிட்னியில் ஸ்டோன் மாதிரி வந்துருச்சுண்ணே, யூரின் போகவே முடியல, வினோதமான வலிகள்லாம் வருது. நான் தூங்கியே ரொம்ப நாள் ஆச்சுண்ணே. அப்பாவுக்கும் மைல்டு அட்டாக் ஒன்று வந்தது. அவரும் ரொம்ப பலவீனமாயிட்டார். யாரை பார்த்தாலும் முறைக்கிறாருண்ணே முறைக்கிறாருண்ணே அப்படி முறைக்கிற மாதிரி இருக்குண்ணே. அப்போ தான் கேட்டவங்க, அப்பா என்னை பார்த்து கூட முறைச்சாருடான்னு. இல்லைண்ணே, அவருக்கு அந்த மாதிரி ஒரு உணர்வு ஏற்படுது. யாரை பார்த்தாலும் அவருக்கு சிரிக்கணுமே தோண மாட்டேதுண்ணே. ஒரு கடுக்கடுன்னே வச்சிருக்காரு முகத்தை, அந்த மாதிரி இருக்குண்ணே. இதெல்லாம் வந்து ரொம்ப இதெல்லாம் வேணாண்ணே, பேயெல்லாம் உனக்கு, எனக்கு சொல்கிறான், பேயெல்லாம் வேணாண்ணே உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு போனவன். அதுக்கப்புறம் நவீனை பற்றியான எந்த விதமான ஒரு தகவலும் எனக்கு கிடைக்கல. அவங்க அப்பாவை சமீபத்தில் பார்த்தேன், பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான்னு மட்டும் சொன்னார். ஆனால் அந்த பையன் அதுக்கப்புறம் ரொம்ப பாதிக்கப்பட்டான். இந்த ஆவியை தேடி போகிறது, பேயை தேடி போகிறது, இதெல்லாம் ஆபத்துகளை கொண்டு வந்து விடுன்னு சொல்கிறத நவீனுடைய கதையே பெரிய எக்ஸாம்பிளாக இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் பய உணர்வுகள்லாம் அதிகமாக வந்தது. நம்மளும் ஆட்டோமேட்டிக் ரைட்டிங்லாம் பேசுகிறோம், ஆனால் நம்மளுக்கும் அது பிரச்சனையை வந்து கொடுத்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? அதுக்கப்புறம் என்னுடைய ஆர்வம் பாருங்கம்மா, நானும் அந்த இடத்துக்கு போனேன். அவன் சொன்ன அந்த இடத்துக்கு போனேன். அது எந்த வீடுன்னு எனக்கு என்னால் இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல.
இந்த மாதிரி விடை தெரியாத பல மர்மமான விஷயங்கள் இன்னும் இருந்து கொண்டு தான் இருக்கு. அதை ஏற்றுக்கணும். ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் நான் நீங்கள் பதிவு செய்ய விரும்புகிறேன். என்னதான் நம்ம வாழ்க்கையோடைய போக்கு சரியாக இருந்தாலும் அந்த ஆவியால் பாதிப்பு ஏற்படணும்னு சொல்லக்கூடிய ஒரு கிரக அமைப்போ இருந்தால் மட்டும்தான் அவர்களுக்கு ஏற்படுது. பொதுவாகவே ஒரு ஜாதகத்துல குரு உச்சமானாலோ நீச்சமானாலோ அவர்களுக்கு கட்டாயமா அவங்களுடைய வாழ்க்கையில இந்த சம்பவம் நடக்கும். குரு பகவான் கடகராசியிலேயோ மகர ராசியிலோ இருப்பவர்களுக்கு அமானுஷ்யம் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் அவங்க வாழ்க்கையில அனுபவிச்சிருப்பாங்க. அதுவும் குறிப்பா ஒரு 8 வயதுல இருந்து ஒரு 18 வயதுக்குள்ள இவங்க கண்டிப்பாக இதை தெரிஞ்சுக்குவாங்க. இது கிரக ரீதியாக ஏற்படக்கூடிய விஷயம். அப்போ நம்ம வாழ்க்கையில எல்லாமே கிரகங்கள் மூலியமாகத்தான் நடக்குது. கிரகங்கள் இல்லாம நம்ம வாழ்க்கையில ஒரு சம்பவங்கள் நடக்கிறது இல்லைன்னு சொல்றதுதான் என்னுடைய அனுமானம். என்னை பொறுத்த வரைக்கும் நவீனுக்கு நடந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் இந்த மாதிரி பேய தேடி போறது இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு செயல் இல்லைன்னு சொல்றது தான் நீங்கள் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கேன். எத்தனையோ அமானுஷ்ய விஷயங்கள் செய்யலாம். ஒரு முறை வந்து ஆட்டோமேட்டிக் ரைட்டிங்கை ஒரு நண்பர் ஒருத்தர், நம்ம பாண்டிச்சேரியை சேர்ந்த ஒரு நண்பர், அவரும் நானும் இந்த ஆட்டோமேட்டிக் ரைட்டிங்கை பற்றி பேசிக்குவோம், அடிக்கடி பேசிக்குவோம். அப்போது அவர் சொல்கிறாரு, பிரகாஷ் நீங்கள் அங்கே ஏதோ ஒரு எழுத்து எழுதுங்க, நான் இங்கே உட்காந்து நீங்கள் என்ன எழுதுறீங்கன்னு சொல்கிறேன் அப்படின்னாரு. நான் வந்து அப்பா அம்மா அப்படின்னு தான் எழுதுனேன். அப்பா அம்மான்னு எழுதுனேன் என்னுடைய ரைட்டிங்கில். நான் ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டேன். அவர் அங்கிருந்து எழுதி அனுப்புகிற, நீங்கள் அப்பா அம்மா எழுதுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே நான் என்ன எழுதணும்னோ அதே எழுத்து அவர் அங்கே எழுதி அனுப்புறாருங்க. இதெல்லாம் மிராக்கள். இன்னைக்கும் அந்த நபர், அந்த நண்பர், அந்த அன்புக்குரியவர் இன்னைக்கும் பல விஷயங்களை சஜஷன் சொல்லுவார் எனக்கு. பிரகாஷ் நீங்கள் பழைய மாதிரி நீங்கள் ஆட்டோமேட்டிக் ரைட்டிங்கில் வாங்க எழுதுங்க அப்படின்னு. இல்லைண்ணா எனக்கு அது சரியாக வராதுன்னு நான் சொல்லியிருக்கேன் பல வாட்டி. ஏன்னா இந்த ஆட்டோமேட்டிக் ரைட்டிங்னு சொல்கிறது என் வாழ்க்கையில் நடந்த மோசமான சில சம்பவங்கள். நான் அதுக்கப்புறம் நான் அது பக்கமே போகிறதே இல்லை. இப்போ சமீபத்தில் கூட அலுவலகத்தில் நான் அந்த ஆட்டோமேட்டிக் ரைட்டிங் சில நண்பர்களுக்கு நான் எழுதி காமிச்சேன். அது போன வாட்டி வந்த 29 வந்த சில நண்பர்களுக்கு தெரியும். அதனால் நான் என்ன இங்கே சொல்ல வந்திருக்கேன்னா, சில நேரங்களில் அமானுஷ்யம் தாக்குதல் ஏற்பட்டால் அந்த சமாளிக்க அளவுக்கு மாதா பிதா குரு தெய்வத்தோடைய அனுகிரகம் வேணும். இருந்தால் தப்பிச்சிருவோம். நான் சொன்ன இந்த கிரக அமைப்பு உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சு பாருங்க. இதுல குரு நான் சொன்ன இடத்துல இருந்ததுன்னா உங்களுக்கு கண்டிப்பா இந்த அனுபவங்கள் ஏற்படும்.
அதே மாதிரி கடக ராசிக்காரங்களுக்கும் மகர ராசிக்காரங்களுக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கும் இயற்கையாகவே அமானுஷ்ய ஆற்றலை அதிகமாக பெறக்கூடிய ஒரு தன்மை இயற்கையாகவே இந்த பிரபஞ்சம் வழி கொடுக்கும். இந்த மாதிரி இந்த நவீனோட விஷயத்தையும் சரி, நான் சொன்ன இப்போ இந்த பாண்டிச்சேரி நண்பர் சொன்ன விஷயமும் சரி, என்னமோ இந்த பிரபஞ்சம் சில அமானுஷ்ய விஷயங்களை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்குன்னு தான் நான் நீங்க நினைக்கிறேங்க. எல்லா விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கடவுளாயிடுவோம். எல்லா விஷயங்களும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஏதோ ஒரு சில விஷயங்களை இந்த பிரபஞ்சம் தன்னை மூடிதே வச்சிருக்கு. அதுக்கு பதில் என்கின்ற ஒரு விஷயம் இன்னைக்கு வரைக்கும் இல்லை. அதை தேடிட்டு தான் இருக்கேன். இன்னைக்கும் நான் அமானுஷம் சம்பந்தப்பட்ட ஒரு ரிசர்ச்சில் தினம்தோறும் நான் ஈடுபட்டு கொண்டு தான் இருக்கேன். அந்த நவீனோட அப்பாவும் தன்னோட பையனுக்காக துணை பண்ணார். அவருக்கும் பாருங்களேன், ஹார்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்து அவர் ரொம்ப ரொம்ப பலவீனமாயிட்டார். ரொம்ப பலவீனமாயிட்டார். என்ன பண்றது, எல்லாம் வாழ்க்கையில் விதி விளையாட ஆரம்பிச்சிச்சுன்னா ஒண்ணுமே இல்லை, மதிக்கு அங்கே வேலையே இல்லை. சரி, அடுத்த பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.